எல்லை தாண்டி அதுவும் Neduntheevu வரைக்கும் வந்து தடை செய்யப்பட்ட முறையை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. சரி, Katchatheevuல மீன் வளம் ஏன் அழிஞ்சுது? இது தரப்பு மீனவர் பிரச்சனைக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமானன் நல்லா இருக்காதா எப்படி இருக்காதுன்னு கேட்டுட்டு இருந்தாரு. இந்த பயணத்தில் மொத்தம் நம்ம 5 தீவு கடக்க போகிறோம். Welcome to Neduntheevu, Sri Lanka வோட ரிமோட்டஸ்ட் ஐலாண்டு, இந்தியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஹலோ இலங்கை பூனை. வணக்கம் மக்களே. இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்புறோம். இந்த இடத்த போன விலாகில் பார்த்துருப்பீங்க. இது yaazhpanam bus stand. So போன விலாகில் வந்து யாழ்ப்பாணத்தின் கடைசி tamil மன்னன் அவருடைய அந்த அரண்மனைக்கெல்லாம் போனோம். என்னங்க கனடா ஃப்ளாக்லாம் ஒட்டியிருக்காங்க. பஞ்சாபில் தான் இந்த மாதிரி பஸ்லலாம் கனடா ஃப்ளாக் ஒட்டியிருப்பாங்க. இங்கே ஆட்டோலேயே கனடா ஃப்ளாக் ஒட்டியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அடிக்கடி செய்திகளில் பார்க்கக்கூடிய ஒரு இடம் வந்து Katchatheevu. அது பக்கத்துலேயே இருக்க இன்னொரு தீவு தான் வந்து Neduntheevu. அந்த தீவுக்கு தான் போக போகிறோம். அது வந்து ஒரு மாதிரி பொலிட்டிக்கலி சென்சிட்டிவ் இடம் அப்படின்னா சொல்லலாம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் டூரிஸ்ட்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பஸ்ஸு தான் 776 குறிகாட்டுவான். இந்த பஸ் தான் பிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த பஸ்ஸில் போயிட்டு நம்ம ஒரு படகு பிடிக்கணும். இந்த Neduntheevu ஏன் ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பஸ்லேயே யாழ்ப்பாணம்லேருந்து கிளம்பியாச்சு. நேற்று வந்து பீச் ஏரியாங்க இது. இப்போ ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. வண்டி கிளம்பி ஒரு அரை மணி நேரம் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளே வண்டி ஏதோ ப்ராப்ளம், என்ஜின் ரொம்ப சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சாங்க. அப்புறம் டோட்டல் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரையும் இறக்கிட்டாங்க. இப்போ அடுத்த பஸ்ஸுக்காக எல்லோரும் வெயிட்டிங்கு. இப்போ இது வந்து ஒரு ஐலாண்டுங்க ஆக்சுவலி. இப்போ இந்த பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நம்ம 5 தீவு கடக்க போகிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து கிளம்புனோமா, ஃபஸ்ட்டு மண்டை தீவு அப்படின்னு ஒன்று கடந்து வந்தோம். இப்போ அடுத்து இந்த தீவு பேர் வந்து ஊர்காவல்துறை அப்படிங்கிற ஒரு தீவு. அதில் ஒரு எண்டில் இருக்கோம் நம்ம. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம இன்னும் 2 தீவு தாண்டி 5வது தீவு, அங்கே தான் நம்ம வந்து படகை பிடிச்சி நெடுந்தீவுக்கு போகணும். ஓகேங்க, இந்த பஸ் ஒன்று வந்துருச்சு. இந்த பஸ்ஸில் ஏற்றி விடுவாங்களா தெரியலையே. அது பாட்டு போயிடுச்சு. அது வேறு ரூட்டுன்னு நினைக்கிறேன். 780 அந்த பஸ்ஸு, நம்ம வந்து 776.
ஓகே, இந்த பஸ்ஸில் ஏறி போக வேண்டியதான். கூட்டமாக தான் இருக்குது. படகு ஏறுற பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பஸ்லேருந்து எல்லாம் இறங்குறாங்க. நம்ம இருக்கிறது இந்த இடம் தான். வந்தாச்சு. இது எந்த படகுன்னு தெரியலையே. இல்லை எல்லாமே போகுமா? க்ரௌடு இருக்கிறத பார்த்தா எல்லாம் போனால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம நேற்று yaazhpanamல ஆளே இல்லை, காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி பஸ்ஸில், ஒரே பஸ்ஸில் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டாங்க. அந்தளவுக்கு க்ரௌடு. ஓகே, எந்த படகுன்னு கேட்டுகிட்டே ஏறுவோம். லாஸ்ட் மினிட்ல வந்து ஓடி வந்து ஏறியாச்சு. பேக் இங்கே போட்டு வச்சு ஒருத்தவங்க பஸ்லேருந்து இறங்கி லக்கேஜ் எடுத்து அதுக்குள்ளே படகு கிளம்பிருச்சு. நான் இப்போ திரும்ப இதே பிக்கப் பாயிண்ட்டுக்கே வந்து அவங்கள ஏற்றிட்டு போகிறோம். மணி இப்போது 4:30 ஆகுது. 4 மணிக்கு கிளம்ப வேண்டிய படகு பஸ்ஸு லேட்டுனால படகும் லேட்டு. கொஞ்சம் மேலே நிற்க விடலை, உள்ளே இறங்கி உட்கார சொல்லிட்டாங்க. அதுவும் கரெக்டு தான், சேஃப்டி தானே முக்கியம். இந்த போட்டோட ஸ்பீடு இதாங்க, 10 to 11 kilometre per hour வேகத்தில் போகுது. நம்ம இங்கேருந்து Neduntheevu ரீச் ஆக 1 மணி நேரம் கிட்ட ஆகிடும். நமக்கு அந்த பக்கம் தெரியாது நைனா தீவு, இது ஒரு சைடு இருக்குது. நம்ம போகிறது Neduntheevu சைடு போகிறோம். நான் அப்படி இந்த மேப்பை ஆட் பண்ணுறேன். நடுக்கடலுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு சைடும் தண்ணியோட வேகம் அதிகமாகிடுச்சு. ஒரு சமயத்துலலாம் தண்ணி ஜன்னலுக்குள்ளெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வந்தாச்சுங்க, Neduntheevu கிட்ட வந்துட்டோம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பெரிய கப்பல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கூட வந்து பேசஞ்சர் கப்பல் தான். இது எந்தெந்த டைம்லலாம் கிளம்பும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போர்டு வச்சுருக்காங்க. Departure time at Delft Island. Delft தான் Neduntheevu. நம்ம வந்து இதில் வந்து இந்த இது பேர் வந்து குமுதினி, அது நெடுந்தாரகை, வடதாரகை அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் நேம்ஸில் இருக்குது. Welcome to Neduntheevu, Sri Lanka வோட ரிமோட்டஸ்ட் ஐலாண்டு இது. இந்தியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. மீனவர் பிரச்சனைகளில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய தீவு இது. Katchatheevu எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இந்த Neduntheevu அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நியூஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடந்துக்கிட்டே போய் பேசுவோம். இங்கேயே ஒரு நுழைவு வளைவு வச்சுருக்காங்க, Neduntheevu உங்களை வரவேற்கிறது அப்படின்ட்டு. இது வந்து ஒரு குட்டி தீவுங்க. ஒரு 4000 to 5000 மக்கள் தான் இங்கே வசிப்பாங்க. பெரும்பாலும் tamil மக்கள் தான், பெரும்பாலும் இல்லை முழுக்க tamil மக்கள் தான். நான் இன்னும் ஸ்டே எதுவுமே புக் பண்ணல. ஒரு 3 ஸ்டே பார்த்து வச்சுருக்கேன். நம்ம போகிற வழியில் அப்படியே பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் சாப்பிட்லான்னு தோணுதுங்க. ஸோ டீ குடிச்சாப்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் எல்லாம் Katchatheevu கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து முன்னாடி இந்தியா கையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1974 இலங்கைக்கு கொடுத்துட்டாங்க, இந்திரா காந்தி பிரதமராக இருந்தப்போ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ Katchatheevu வந்து திரும்ப மீட்கணும் அப்படிங்கிற கோரிக்கை பல ஆண்டுகளாக இருக்குது. இலங்கையை சேர்ந்த tamil மீனவர்களுக்கும் இந்தியாவை சேர்ந்த tamil மீனவர்களுக்கும் இடையே பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுக்கு சொல்யூஷன் வந்து Katchatheevu வை மீட்டாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள்லாம் வந்து பரவலாக சொல்லி கேட்டிருப்பீங்க. ஆனால் பிரச்சனை கச்சத்தீவோட முடியலை. Katchatheevu வை மீட்டால் மட்டும் ரெண்டு மீனவர்களுக்கிடையே பிரச்சனை சால்வ் ஆகிடுமான்னு கேட்டால் கிடையாதுங்க. அதை விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது Neduntheevu வரைக்கும் வந்திருக்கு. இந்தியாவை சேர்ந்த tamil மீனவர்கள் Katchatheevu ல வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்து இலங்கையோடைய கடற்படை வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க, அவங்கள அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வந்திருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த tamil மீனவர்கள், தமிழக மீனவர்கள் அப்படின்னு நியூஸில் சொல்லுவாங்க. அவங்களாம் Neduntheevu கிட்ட மீன் பிடிக்கும்போது கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு நியூஸ் வந்துருச்சு. சரி, தமிழக மீனவர்கள் ஏன் Katchatheevu வை தாண்டி Neduntheevu வரைக்கும் வந்து மீன் பிடிக்கிறாங்க? அது என்ன காரணம்னா, Katchatheevu பகுதிகளில் இருந்த மீன் வளங்கள் எல்லாம் போச்சு, எல்லாம் காலி. இப்போது Neduntheevu கிட்ட வந்து மீன் பிடிக்கிறாங்க. சரி, அப்போ Katchatheevu வை மீட்டால் எப்படி பிரச்சனை சால்வ் ஆகும்? ஆகாதுல்ல. ஏன்னா அங்கே தான் இப்போ மீன் வளமே இல்லையே. அதனால தானே அதையை விட்டுட்டு இப்போ Neduntheevu பக்கம் வந்துட்டாங்க. சரி, Katchatheevu ல மீன் வளம் ஏன் அழிஞ்சுது?
அதுதான் பிரச்சனையே. பாட்டம் ட்ராலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டம் ட்ராலிங்லாம் என்னங்க? அது ஒரு மீன் பிடி வகை. மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வகை. அது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மீன் வலை இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் சீ பெட்டில், கடலுடைய அடிவாரத்தில் வந்து போட்டுருவாங்க. அதை போட்டுட்டு அந்த சீ பெட்டு இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட இருக்கக்கூடிய உயிரினங்கள், அங்கே இருக்கக்கூடிய சில மீன் வகைகள், இதெல்லாம் பிடிக்கிறதுக்காக இந்த வகையை வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கடலுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பல தாவரங்கள் அழிஞ்சு போகுது. இந்த பாட்டம் ட்ராலிங் இந்த மாதிரியான மீன்பிடி வகையை இலங்கை வந்து தடை செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்க பகுதிகளில், அவங்களுடைய கோஸ்டல் ஏரியாஸில் மீன் வளம் பாதிக்கப்படக்கூடாது, கடல் வளம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் இந்த வகை வந்து தடை செய்யப்படலை. அதான் பிரச்சனை. இப்போது ரெண்டு மீனவர்களுக்கும் வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடக்கும், தோல்வியில் முடியும். அது ஏன்னா இதுதான் மெயின் இஷ்யூ. ஹலோ இலங்கை பூனை, வா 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 கம். என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருந்தால் திடீர்னு பூனையை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. வர வழியில் ஒரு கடையில் வந்து டீ குடிக்க வந்தேன். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடைய ஆஃபீஸ் இங்கே இருக்குது. ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு வந்தாங்க. அந்த டீ கடையில் ஒருத்தர் பார்த்தேன். அவர் வந்து முல்லைத்தீவாம். யுத்தம் சமயத்தில் கொஞ்சம் கால் அடிபட்டு கொஞ்சம் தாங்கி தாங்கி தான் நடந்தார். அது கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்தார். சீமான் நல்லா இருக்காதா, எப்படி இருக்காதுன்னு கேட்டுட்டு இருந்தார். சீமான் பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இப்போ கடைசியாக இரு தரப்பு மீனவர் பிரச்சனைக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. இப்போ சென்னைக்குள்ளேயே இந்த ஷேர் ஆட்டோ ஓட்டுறாங்கல்ல, அவங்களே ஒரு ரூட்டு விட்டு இன்னொரு ரூட்டு மாறினாங்கன்னா அந்த ஏரியா ஷேர் ஆட்டோக்காரங்க சும்மா விட மாட்டாங்க. ஒரு ஏரியா ரூட் அலாட் பண்ணாங்கன்னா அதில் மட்டும்தான் ஓட்டணும். இப்போ அதே மாதிரி மீனவர்கள் விஷயத்தில் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ இலங்கை மீனவர்கள் கூட இருக்கக்கூடிய சலசலப்பு என்ன அப்படின்னா, இங்கே தென் தமிழக மீனவர்களுக்கு தான். பட் வட தமிழக மீனவர்களுக்கும் ஆந்திரா சைடு இருக்க மீனவர்களுக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும். மாற்றி எல்லை தாண்டி வந்தாங்கன்னா, ஆந்திரா சைடு போய் பிடிச்சாங்கன்னா அந்த பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கும். இது வந்து ரெண்டு நாடுகள் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இலங்கைக்குள்ளே ஒரு சிவில் வார் நடந்துச்சு. அதனால் அவங்களுடைய நேவி வந்துட்டு ரொம்ப விஜிலண்ட்டாக இருக்காங்க இந்த விஷயத்துலலாம். அண்டு நீங்கள் இலங்கையில் வாழக்கூடிய மீனவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆங்கிளை வந்து நம்ம முக்கியமாக பார்க்கணும். தமிழ்நாட்டு மீனவர்களை விட இவங்களுக்கு தான் வந்து இது ரொம்ப முக்கியம் வாழ்வாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது. இவங்க தான் வந்து பல பிரச்சனைகளை சந்தித்து இப்போ ஓரளவுக்கு மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் லைஃப்லாம் கொஞ்சம் நார்மலாக இங்கே போயிட்டு இருக்கு, யுத்தம்லாம் முடிஞ்சு. ஸோ அவங்களுக்கு இது ஒரு முக்கிய வாழ்வாதாரம். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு மீனவர்கள் எல்லை தாண்டி, அதுவும் Neduntheevu வரைக்கும் வந்து தடை செய்யப்பட்ட முறையை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்தியா தரப்புலேருந்து பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த பாட்டம் ட்ராலிங் அப்படிங்கிறது வந்து தடை செய்யணும். அது வந்து இலங்கையில் தடை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய கடல் வளங்களை காப்பாற்றுறதுக்கே அதை தடை செஞ்சாகணும். இப்போ இந்தியா சைடு அந்த முறையை பயன்படுத்தி அந்த வளங்கள்லாம் அழிஞ்சு போனதுனால தான் இப்போ எல்லை தாண்டி போக வேண்டிய சூழல் ஏற்படுது. But at the same time இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மீனவர்கள் வந்து கைது செய்யப்படும் போது அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் நம்ம கேள்விப்பட்டது தான் இருக்கும். அதுவும் தப்பு தான். பட் இரு தரப்பு இடையே பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த பாட்டம் ட்ராலிங் அப்படிங்கிறத வந்து தடை பண்ணாங்க அப்படின்னா அது அட்லீஸ்ட் அடுத்த ஒரு ஸ்டெப்புக்காச்சும் வழிவகுக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நீங்கள் மீன் பிடிங்க, கொஞ்ச நாள் நாங்கள் மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீலிங் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பாட்டம் ட்ராலிங் வந்து இந்தியா சைடில் தடை செய்யலை. அது வந்து ஒரு டீல் பிரேக்கராகவே இருந்துகிட்டு இருக்குது. இந்த தீவில் மிதிவண்டி ஒரு முக்கிய மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷனாக இருக்குது. இப்போ ஒரு ஃபாதர் கிராஸ் பண்ணி போனாங்க. இங்கே ஒரு சர்ச் ஒன்று இருந்துச்சு. அந்த ஃபாதர் நினைக்கிறேன் இப்போ ஈவினிங் முடிஞ்சு கிளம்பி போயிட்டு இருக்காது போல். அவருமே சைக்கிளில் தான் இப்போ போனார். ஆப்போசிட்டில் ரெண்டு பசங்க குட் ஈவினிங் ஃபாதர்னு சொல்லிட்டு <laughs> கிராஸ் பண்ணாங்க. இங்கே மோஸ்ட்லி கிறிஸ்டியானிட்டி தான் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒன்று சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு ஏதோ சின்னதாக ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நம்ம இந்த தீவை வந்து நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஒன் டே போதுங்க சாலிடாக. ஒரு சைக்கிளை ஹையர் பண்ணிவிட்டு ரெண்ட்டுக்கு எடுத்து சுற்றி பார்க்கலாம். இங்கே சைக்கிள்லாம் வந்து நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். எப்படி பைக் ரெண்டல், கார் ரெண்டல் மாதிரி இங்கே பைசைக்கிள் ரெண்டல் எடுத்துக்கலாம். நான் போட்டை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து வரும்போதே ஒரு சின்ன ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு வச்சுருந்தாங்க. ரெண்டலுக்கு வேணும்னா இந்த ஒரு நம்பர் கொடுத்து காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் நான் பார்த்து வச்சுருக்க ஸ்டே ஒன்றுத்தில் அவங்களே கூட போட்டிருந்தாங்க பைசைக்கிள் ரெண்டல்லாம் இருக்குது எங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஏதாச்சும் ஒரு கான்டாக்ட் மூலமாக நாளைக்கு சைக்கிள் ரெண்டல் எடுத்து காலையிலேயே கொஞ்சம் சுற்ற ஆரம்பிப்போம். ரோட்டில் நடந்து வந்தோமா அப்படியே ஒரு லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா ஒரு ரோடு போகுது. ஸோ இது உள்ள ஒரு ஸ்டே இருக்குங்க. மொத்தம் 3 ஸ்டே பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா. மிச்சம் 2 இன்னும் லாங்கு. இன்னும் ஒன்று வந்து இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் கிட்ட போகணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது அது. ஆனால் அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பீச்சை ஒட்டியே அப்படியே பீச் வியூவோடு இருக்கும். இது வந்து பீச்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இப்படி போனால் தான் வந்து பீச் வரும். நம்ம வந்து இந்த சைடு போக போகிறோம். பட் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன். இதுதான் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஹாஸ்டல் டைப்பில் இருக்குது. இப்போ நம்ம போக போகிறது தான். மிச்சம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அந்த ஹாஸ்டல் வைப் இருக்க மாதிரி தெரியல. நம்ம தனி குரூப்ஸாக வருவாங்க இல்லையா, குரூப்ஸாக வருவாங்க, கப்புள்ஸாக வருவாங்க, அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இங்கன்னா நம்ம கூட யாருன்னா பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி அங்கே yaarlpanam ஹாஸ்டல்லே வந்து 2 பேரும் மீட் பண்ணோம். அவங்ககிட்டலாம் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தேன். ஒருத்தர் இத்தாலியிலேருந்தும் இன்னொருத்தர் இந்தியன் ஆரிஜின், ஆனால் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகி சிட்டிசன்ஷிப்பே வாங்கிட்டாரு படிக்க போயிட்டு. ஸோ இந்த மாதிரி மக்களை வந்து மீட் பண்ணலாம் ஹாஸ்டல் டைப் செட்டப்னா. கிட்ட வந்துட்டோம் நம்ம. இந்த ஒரு டாகி போகுதுல்ல, அதுக்குள்ளே தான் போகுது. இந்த இடம் பேர் வந்து Delft village stay, Neduntheevu village stay அப்படின்னு சொல்லிக்கலாம்.
எப்படி இடமே சூப்பராக இருக்கா வைபு. பேக்லாம் அங்கே வச்சுட்டேன் காமன் ஏரியாவில். இப்போ நமக்கான டென்ட்டை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடியே புக் பண்ணியிருந்தோன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆள் வராங்கன்னு சொல்லிட்டு. நம்ம டேரெக்டாக வந்ததுனால ஸோ இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த ஹாஸ்டலை இன்னும் கொஞ்சம் பெட்டரான வெளிச்சத்தில் காட்டுவாங்க. ஆக்சுவலி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பிடிச்சது ஆக்சுவலி. அண்ட் இங்கே நெடுந்தீவில் பார்க்குறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. நம்ம அதையும் வந்து இங்கே சைக்கிள் இருக்குது, சைக்கிள் நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு சுற்றி பார்ப்போம். அதையெல்லாம் வந்து நீங்கள் அடுத்த vlogல பார்ப்பீங்க. இந்த ஹாஸ்டல் ப்ரைஸு என்ன இது எல்லாமே உங்களுக்கு அடுத்த vlogல சொல்கிறேன்.